ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். ஆனால் ஹெல்த்தியர் வெர்ஷனாக செய்ய போகிறோங்க. இன்றைக்கி வந்து நூக்கோல் முருங்கைக்காலாம் போட்டு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நூக்கோலை வந்து இந்த மாதிரி தோல் சீவி க்யூப்ஸாக கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அது டேஸ்ட் வைஸும் சரி, அது அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ அது வதக்கி எடுத்து வச்சுருவோம் தனியாக. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து 1.5 ஸ்பூன் எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை சேர்த்துட்டு நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருவோம். ஆக்சுவலாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயிர் போட்டு ஒரு 1.5 மணி நேரம் மேரினேட் பண்ணியிருக்கோம். அந்த சிக்கனை அதில் ஆட் பண்ணி நல்லா அது வதங்கி தண்ணி விடும்போது இந்த காய்கறியெல்லாம் இந்த வதக்கி வச்சுருக்க நூக்கோல், அப்புறம் முருங்கைக்காய், இது தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கி வரும்போது நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து ஆக்சுவலாக 2 ஸ்பூன் மிளகாத்தூள் இதுக்கு சரியாக இருக்கும். ஸோ 2 ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்குவோம். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலான்றதுனால அரை ஸ்பூன் சேர்த்தாலே போதும், ரொம்ப நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஓகே, இதை வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த மேரினேட் பண்ணி வச்ச தண்ணி இருக்கும், அது கூடவே இன்னொரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்குவோம். இது வந்து நல்லா தண்ணியாக லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இதுக்கு வந்து அரைப்புக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு கால் மூடி, அது கூடவே மிளகு ஒரு 4, அப்புறம் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி இதெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா இது குக் ஆனாலே போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னு வைங்களேன்,